ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நானும் என் சின்ன வயசுல இருந்து கேட்டிருக்கேன், அழகர் ஆத்துல இறங்குறாரு, அழகர் ஆத்துல இறங்குறாரு அப்படின்னு சொல்வாங்க. ஆனா ஏன் இறங்குறாரு அப்படின்னு எனக்கு தெரியாது. அந்த 10 நாளும் விசேஷமா இருக்கும். டிவி நியூஸ்ல எல்லாம் காமிப்பாங்க. பட் எதுக்கு அந்த 10 நாள் என்ன விசேஷம் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. மதுரையை விட்டு வெளியில் இருக்க பல பேருக்கும் கூட இது தெரியாது. இந்த காலகட்டத்தில் மதுரையில் இருக்க சில பேருக்கும் இது தெரியல. அதுக்கு தான் இந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எல்லோருக்கும் ஐப்பசியில் தீபாவளி வரும். ஆனால் மதுரைவாசிகளுக்கு மட்டும் சித்திரையிலும் ஒரு தீபாவளி. அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை அந்த அளவுக்கு மிக விமரிசையாக கொண்டாடி வருகிறார்கள். திருவிழா நடக்கும் 10 நாட்களும் ஊரே திமிலோகப்படும். மதுரை மற்றும் சுற்றிலும் உள்ள ஊர்களில் இருந்து குடும்பத்துடன் புறப்பட்டு வந்து சேருவார்கள். சுமார் 10 லட்சம் பேருக்கு மேல் ஒரே இடத்தில் கூடும் திருவிழா இது. கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை சொல்வதற்கு முன் அவர் குடிக்கொண்டிருக்கும் அழகர் மலையின் சிறப்பையும் சொல்லியாக வேண்டுமல்லவா? மதுரைக்கு வடக்கே சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலை கம்பீரமாக காட்சி தருகிறது. பார்ப்பதற்கு காளை வடிவில் இருப்பதால் இந்த மலைக்கு விரிஷாபாத்ரி என்ற ஒரு பெயருண்டு. தன்மேல் ஏவி விடப்பட்ட சாபத்துக்கு விமோசனம் கேட்டு யமதர்மன் இந்த மலைக்கு வந்து பெருமாளை வேண்டி தவமிருந்தான். தவத்தை மெச்சி யமதர்மனுக்கு பெருமாள் சாப விமோசனம் தந்தபோது இதேபோல் இங்கேயே தங்கியிருந்து பூலோக பக்தர்களுக்கும் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று யமதர்மன் கேட்டுக்கொண்ட காரணத்துக்காக இந்த மலையில் பெருமாள் குடிக்கொண்டதாக புராணம் சொல்கிறது. எங்கும் இல்லாத சிறப்பாக இங்கு கள்ளழகராக அவதாரம் எடுத்து எழுந்தருளியிருக்கும் சுந்தரராஜ பெருமாள் சங்கு, சக்கரம், வில், வாள், கதை என பஞ்சாயுதங்களுடன் காட்சி தருகிறார். அது மட்டுமின்றி இங்கு மட்டும்தான் பெருமாளின் கையில் உள்ள சக்கரம் புறப்பட தயாராக இருக்கிறது. பக்தர்களிடமிருந்து அபயக்குரல் வந்தால் கன நேரமும் தாமதிக்காமல் துஷ்டர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக சக்கரத்தை பிரயோக நிலையிலேயே வைத்திருக்கிறார் பெருமாள். மூலவருக்கு அடுத்தபடியாக அதி முக்கியமானவர் சோலை மலைக்கரசராக விளங்கும் உற்சவர்தான். அபரஞ்சி என்ற அரிய வகை தங்கத்தால் ஆனவர் சோலைமலைக்கரசர். அபரஞ்சி என்பது தேவலோக தங்கம் என்பதால் இந்த பெருமாளையும் தேவலோக பெருமாளாக பூஜிக்கிறார்கள். உலகத்திலேயே அபரஞ்சி தங்கத்திலான பெருமாள் சிலைகள் 2 இடங்களில்தான் இருக்கின்றன. ஒன்று அழகர் கோயிலில், இன்னொன்று திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமி கோயிலில். அழகர் ஏன் ஆற்றில் இறங்குகிறார் என்று பார்ப்போமா? சுதபஸ் என்ற முனிவர் நூபுர கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவமிருந்தார். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு அந்த வழியாக வந்தார். பெருமாளையே நினைத்து கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரமடைந்த துர்வாசர் மண்டுகோபவ, தவளையாக போக கடவாய் என்று சாபமிட்டார். உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோசனத்துக்காக வழி கேட்டபோது விவேகவதி தீர்த்தக்கரையில், அதாவது வைகை, நீ தவம் பண்ணி கொண்டு இரு, சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என சொல்லியிருக்கிறார் துர்வாசர். அதன்படி வைகை கரையில் தவம் பண்ணி கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்க அழகர் மதுரைக்கு வந்து போனதாக புராணங்கள் கூறுகின்றன. சித்ரா பௌர்ணமிக்கு 4 நாள் முன்னதாக சித்திரை திருவிழா தொடங்கிவிடுகிறது. முதல் 2 நாட்கள் கோயிலில் இருப்பார் அழகர். மூன்றாம் நாள் மாலை மதுரையை நோக்கி புறப்படுகிறார். ஆரம்ப காலத்தில் கோயிலை விட்டு கிளம்பும் அழகர் அலங்காநல்லூர் போய் சேருவார். அங்கு அழகரை குதிரை வாகனத்தில் தூக்கி வைத்து ஆற்றில் இறங்குவதற்காக அலங்காரம் செய்வார்கள். அழகருக்கு அலங்காரம் செய்யும் ஊர் என்பதால் அலங்கார நல்லூராக இருந்து பின்பு அலங்காநல்லூராக மாறி போனதாக சொல்கிறார்கள். அலங்காநல்லூரில் இருந்து தேனூருக்கு வந்து வைகை ஆற்றில் இறங்கும் அழகர் அதன் பிறகு வண்டியூருக்கு வந்து மண்டூக முனிவருக்கு, அதாவது சுதபஸ் முனிவருக்கு சாப விமோசனம் கொடுப்பார். இதனால் மண்டூர் என அழைக்கப்பட்டு அதுவே மண்டியூராகி பிறகு வண்டியூராகி போனதாம். கள்ளர் கொண்டை, கொண்டையில் குத்தீட்டி, கையில் வளைத்தடி, பூமாராங், இடுப்பில் ஜமத்தாடு ஒரு வகை கத்தி என விதவிதமான ஆயுதங்களுடன் மதுரை நோக்கி புறப்படுகிறார் கள்ளழகர். அழகர் மலையிலிருந்து தங்க பல்லக்கில் புறப்பட்டு வரும் அவர் வழிநெடுக பக்தர்களால் ஏற்பாடு செய்யப்படுகிற 500க்கும் மேற்பட்ட மண்டகப்படிகளில் ஆசி வழங்கிவிட்டு நான்காம் நாள் இரவு தல்லாக்குளம் பெருமாள் கோயிலுக்கு வந்து சேருகிறார். அதற்கு முன்னதாக மதுரை எல்லையான 3 மாவடியில் அழகரை மக்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவை நிகழ்ச்சி களை கட்டுகிறது. நான்காம் நாள் இரவு தல்லாக்குளம் பெருமாள் கோயிலில் கள்ளழகருக்கு அபிஷேகம் நடக்கும். இந்த அபிஷேகத்துக்கும் நூபுர கங்கையிலிருந்து தீர்த்த நீர் தலைச்சுமையாக கொண்டு வரப்படுகிறது. அபிஷேகம் முடிந்ததும் அழகருக்கு அலங்காரம் நடைபெறும். இதிலும் கூட ஒரு நம்பிக்கை. அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பெட்டியில் இருக்கும். இந்த பெட்டிக்குள் சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்களில் பட்டுப்புடவைகள் இருக்கும். கோயிலின் தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பார். அவர் கையில் எந்த வண்ண புடவை சிக்குகிறதோ அது அன்றைய தினம் அழகருக்கு அணிவிக்கப்படும். அழகர் எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் நல்லது கெட்டது நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பச்சைப்பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சலும் இருக்காது, நாட்டில் அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும் என்ற நம்பிக்கை. வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் மங்களகர நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருப்பதால் ஆற்றில் இறங்க வரும்போது அழகர் என்ன கலர் பட்டுடுத்தி வரப்போறாரோ என்ற ஆச்சரியத்தில் பக்தர்கள் காத்து கொண்டு எதிர்பார்த்து இருப்பார்கள். ஐந்தாம் நாள் பௌர்ணமி அன்று அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம். இதற்கு தல்லாக்குளத்தை விட்டு கள்ளழகர் கிளம்பியதுமே தண்ணீர் பீச்சும் வைபவம் தொடங்குகிறது. அந்த காலத்தில் அழகர் வருவதற்கு புதிதாக பாதை அமைக்கப்பட்டு தூசி கிளம்பாமல் இருப்பதற்காகவும் வெப்பத்தை தணிப்பதற்காகவும் தண்ணீர் பீச்சும் வழக்கத்தை வைத்திருந்தார்கள். காலப்போக்கில் தண்ணீர் பீச்சுவது ஒரு முக்கிய வைபவமாக மாறிப்போனது. அழகர் ஆற்றில் இறங்கி வண்டியூர் போய் சேரும் வரை இந்த வைபவம் கலகலப்பாக நடக்கிறது. ஆற்றில் இறங்கும் அழகரை மதுரையிலுள்ள வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு அழைப்பார். ஆற்றுக்குள் இருவரும் மாலை மாற்றி மரியாதை பண்ணி கொள்வார்கள். அதன் பிறகு மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர்.
வழிநெடுக வரவேற்பு பெற்றுக்கொண்டு 5ஆம் நாள் இரவு வண்டியூர் போய் சேருகிறார் அழகர். 6ஆம் நாள் அதிகாலையில் அழகருக்கு ஏகாந்த சேவை. பயண களைப்பு நீங்குவதற்காக சந்தன அலங்காரம் பண்ணிக்கொள்ளும் கள்ளழகர் வண்டியூர் பெருமாள் கோயிலை வலம் வருவார். அதன் பிறகு சர்ப்பவாகத்தில் புறப்பட்டு தேனூர் மண்டபம். இந்த மண்டபம் வைகை ஆற்றுக்குள் திருமலை நாயக்கரால் கட்டி கொடுக்கப்பட்டது. ஏற்கனவே தேனூரில் நடந்து கொண்டிருந்த வைபவங்கள் இப்போது இந்த மண்டபத்தில் நடக்கிறது. வந்து சேருகிறார் அழகர். தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்துக்கு மாறும் அழகர் அங்கிருந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருகிறார். பிறகு தேனூர் மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமராயர் மண்டகப்படி மண்டபகத்துக்கு 6ஆம் நாள் இரவு வந்து சேருகிறார். அன்றிரவு அங்கு தங்குகிறார். இரவு முழுவதும் தசாவதார அலங்காரங்களில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தும் அழகர் 7ஆம் நாள் காலையில் அங்கிருந்து அனந்தராயர் பல்லக்கில் திருமலை நாயக்கரின் திவானால் செய்து கொடுக்கப்பட்ட இது முழுக்க தந்தத்தால் இழைக்கப்பட்டது. தல்லாக்குளத்திலுள்ள சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்கும் வருவார். அன்றிரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பல்லக்கில் ஜோடனை நடக்கும். 8ஆம் நாள் அதிகாலையில் பூப்பல்லக்கில் மலை நோக்கி கிளம்பும் அழகர் வழிநெடுக பூஜை புனஸ்காரங்களை ஏற்றுக்கொண்டு 9ஆம் நாள் காலையில் அழகர் கோயிலை சென்றடைவார். 10ஆம் நாள் பயண களைப்பு நீக்குவதற்காக உற்சவ சாந்தி அபிஷேகம் நடக்கிறது. அத்துடன் சித்திரை திருவிழாவின் 10 நாள் கொண்டாட்டங்கள் சுபமாக நிறைவுற்று மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புகிறது மதுரை. காவல் ஜமீன் அந்த காலத்தில் கள்ளழகரின் பாதுகாவலராக வெள்ளியங்குன்றம் ஜமீன்தார் நியமிக்கப்பட்டிருந்தார். இன்று வரை அந்த ஜமீன் வாரிசுகள் தான் கள்ளழகருக்கு பாதுகாப்பு. இன்றும் ஜமீன்தார் வந்து அவருக்குரிய மரியாதைகள் வழங்கப்பட்ட பிறகுதான் கோயிலை விட்டு மதுரைக்கு கிளம்புவார் அழகர். அந்த காலத்தில் அழகருக்கு பாதுகாவலாக குதிரை பூட்டிய சாரட் வண்டியில் அழகரை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார் ஜமீன். இப்போது வண்டிதான் மாறியிருக்கிறது. 10 நாட்களும் அவர் அழகருடன் இருப்பார். இப்போதும் அதே வழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இப்ப புரியுதா அழகர் ஆற்றில் எதுக்கு இறங்குறாருன்னு? இந்த 10 நாள் மதுரையில என்ன விசேஷம்னு எப்ப முடியுதோ ஒரு தடவை மதுரைக்கு நம்ம அழகர் பார்க்கறதுக்கு ஒரு விசிட் போட வேண்டியதுதான். மதுரைனாவே பாசக்கார பசங்க தான். மதுரை சாப்பாடு, ஜிகரதண்டா, ஷாப்பிங், மீனாட்சி அம்மன், அழகர், திருமலை நாயக்கர் மஹால், காந்தி மெமோரியல், வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம், திருப்பரங்குன்றம், யானைமலை, சோலைமலை குட் காம்பினேஷன். சரிங்க, வீடியோவை முடிச்சுக்கலாம். நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எல்லோரும் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் Subscribe மட்டும் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஸோ அப்படியே அந்த Subscribe பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அன்பே சிவம். நன்றி, வாழ்க வளமுடன்.